சமீப காலமாக ஒரு தௌஹீத் சகோதரர் என்ன பண்ணுறாங்கன்னா சில பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பிரச்சனைனா, பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுக்கு உடையது, அங்கே அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அழைக்கக்கூடாது என்பது குர்ஆன் வசனம். அந்த குர்ஆன் வசன அடிப்படையில் அல்லாஹ்வை தவிர அங்கே மௌலுது ஓதுனாலோ இல்லை வேறு இன்ன பிற காரியம் செய்தாலோ அந்த பள்ளி இணை வைப்புக்குரியதாக மாறிவிடுகிறது. இன்னொன்று, அந்த பள்ளியில் தொழு வைக்கக்கூடிய இமாம் மௌலுது ஓதுகிறார், இறந்த வீட்டை ஃபாத்தியா கையேந்துகிறார், இந்த மாதிரி இணை வைப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது அவர் பின்னாடி தொழுவக்கூடாது என்பது இஸ்லாம் தடை விதித்திருக்கிறது. ஆனால் சில தௌஹீத் சகோதரர் என்ன பண்ணுறான்னு சொன்னால், இந்த இமாம்கள் பின்னாடி தொழுவலாம், இணை வைக்கிற இமாம் பின்னாடி தொழுவலாம், இணை வைக்கக்கூடிய பள்ளியில் தொழுவலாம். அது என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஒருவர் சுமையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார். அப்போ இமாம் தானே மௌலுது ஓதுறாரு, இமாம் தானே இறந்தவர்கிட்ட கையேந்துறாரு, அதுக்கும் அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ள சம்பந்தம், நமக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்போ அவர் தான் அல்லாட்ட பதில் சொல்ல போறாரு, நம்ம பதில் சொல்ல தேவை கிடையாது. நாம அவர் பின்னாடி தொழுதால் எந்த தவறும் கிடையாது என்பதை ஒரு பிரச்சாரமாக செய்து கொண்டு மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சில சகோதரர்கள் நம்முடைய கேள்வியாக கேட்க சொல்கிறார்கள். அந்த கேள்விக்கு தக்க பதிலை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த சகோதரர் அவர்கள் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. ஷிர்கு நடைபெறக்கூடிய பள்ளிவாசலில் தொழலாமா? அதே போன்று இணை என்ற பாவத்தை செய்யக்கூடிய ஒருவர் இமாமாக நிற்கிறார், அந்த இமாமுக்கு பின்னாலும் தொழலாமா? ஏன் இந்த கேள்வி வருகிறது என்றால், சில பேர் இந்த ஷிர்கு நடைபெறுகின்ற பள்ளிவாசலை தொழலாம் என்றும், இணை கற்பிக்கக்கூடிய இணை என்ற அந்த பாவத்தை செய்யக்கூடிய இமாம்களுக்கு பின்னால் நின்று தொழலாம் என்றும் சொல்றாங்க. அவங்களும் ஒரு ஆயத்தை ஆதாரமாக காட்டுறாங்க. ஒலா தசிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா, ஒரு ஆளுடைய பாவ சுமையை இன்னொரு ஆள் சுமக்க மாட்டார். அந்த அடிப்படையில அவர் இணை வைக்கிறார் என்றால் அது அவரை சார்ந்தது, உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அதனால அவரை நீங்க பின்பற்றி தொழலாம். அதே மாதிரி அந்த பள்ளிவாசலை இணை என்ற பாவம் நடக்கிறது என்றால் அது பள்ளிவாசல், பள்ளிவாசல் நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு அது பொருந்தும். உங்களுக்கு அதுல என்ன இருக்குது? நீங்க என்ன இணையா வைக்க போறீங்க? அப்ப அந்த அடிப்படையில இது போன்ற பள்ளிவாசல்கள்ல அல்ல இது போன்ற இமாம்களுக்கு பின்னால் நின்று தொழலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, இதற்கு மார்க்க அடிப்படையில உள்ள பதில் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. முதல் விஷயம், இறை இல்லம்னா என்ன? பள்ளிவாசல் பள்ளிவாசல் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோமா இல்லையா? இறை இல்லம் அப்படிங்கிறோம். இறை இல்லம்னா என்ன? மார்க்கம் அதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் கொடுத்திருக்கா கொடுக்கலையா? இறை இல்லம்னா என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். எந்த பள்ளிவாசல் இறையச்சத்தின் அடிப்படையில ஊசிச அலத்தக்குவா, இறையச்சத்தின் அடிப்படையில எந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு இருக்கிறதோ நிர்மாணிக்கப்பட்டு இருக்கிறதோ அதுதான் பள்ளிவாசல். இது யார் சொல்றா? குர்ஆன்ல இறைவன் சொல்றான். இறையச்சத்தின் அடிப்படையில கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் பள்ளிவாசல். பள்ளிவாசல்னா அதுக்கு ஒரு இலக்கணம் வேணுமா இல்லையா? கடை, கடை என்றால் என்ன? வீடு, வீடு என்றால் என்ன? ஒவ்வொன்றுக்கும் ஒரு இலக்கணம் இருக்கும். அதே மாதிரி பள்ளிவாசல்னா என்ன? அல்லாஹ் சொல்லக்கூடிய இலக்கணம் என்னன்னா இறையச்சத்தின் அடிப்படையில உருவாக்கப்பட்டு இருக்கணும். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய பள்ளிவாசல். இதோடு நிக்கல. அடுத்து என்ன சொல்றான்? அன்னல் மசாஜித லில்லாஹ், இந்த பள்ளிவாசல்கள் அனைத்தும் எனக்கு சொந்தமானது அப்படிங்கிறான். அல்லாஹ்வுக்கு சொந்தமானது அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறையச்சத்தின் அடிப்படையில கட்டப்பட்டிருக்கணும் பள்ளிவாசல்னா. ரெண்டாவது, அவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு உரியதாக இருக்கணும். பள்ளிவாசல்னு சொல்றதா இருந்தால் இறைவன் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தகுதி இருக்கணும். ஒரு தகுதி என்ன? இறையச்சத்தின் அடிப்படையில கட்டப்பட்டிருக்கணும். ரெண்டாவது தகுதி அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரியதாக இருக்கும். அப்படின்னா என்ன? அதையும் வழங்கணுமா இல்லையா? இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நாகூர் தர்காவையும் இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டதுதான். தர்காவை கூட அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து முருகனுக்காண்டியே கட்டி இருக்கிறாங்க. தர்காவுல போய் காணிக்க போடுவதோ, தர்காவில ஊர்வலம் நடத்துவதோ, சந்தன பூனை எடுப்பதோ எதுக்குன்னு கேளுங்களேன். அவுலியாவுடைய அருள் கிடைக்கணும், அவருடைய அன்பு கிடைக்கணும், அதனால இறைவனுடைய அன்பு கிடைச்சிடும். அதுக்கு தானே. நீங்க ஒரு வேற ஒரு கோணத்துல பாத்தீங்கன்னா தர்கா கட்டுவது, கொடி ஏத்துவது, யானை ஊர்வலம் கொண்டு போவது, தர்காவில் உள்ள அவுலியாவுக்காக வேண்டி வான வேடிக்கை போடுவது எல்லாம் எதுக்குன்னு கேளுங்களேன். எல்லாம் அந்த பரக்கத்து வேணும்லங்க, அல்லாஹ்வுடைய அருள் வேணும்ல. எப்படிப்பா கிடைக்கும்? அவுலியா மூலமா கிடைச்சிரும். எந்த தீமையை இந்த தர்கா விஷயத்துல நீங்கள் பார்த்தாலும் இன்னொரு கோணத்தில் அதை கொண்டு போய் இறையச்சத்துல கொண்டு போய் கட்டிடுவாங்க. அப்ப இறையச்சம்னா என்ன? தர்கா கட்டுவதா? இறையச்சத்தின் அடிப்படையில தீர்மானிக்கப்பட்ட பள்ளிவாசல் அப்படின்னா அதுக்கு என்ன அளவுகோல்? அப்படின்னா என்ன அளவுகோல்னா ஒரே ஒரு அளவுகோல். அது எப்படி புரிகிறது? இப்ப இந்த வசனத்துல இறையச்சத்தின் அடிப்படையில கட்டப்பட்ட பள்ளிவாசல் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அதுதான் பள்ளிவாசல்ங்கிறாங்களே. ரசூலுல்லாஹ்க்கு வழக்கம் சொல்றாங்க. எப்படி வழக்கம் சொல்றாங்க? ஒரு நபி தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட வாராங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, இறையச்சத்தின் அடிப்படையில் ஆரம்பத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் இப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, இந்த பள்ளிவாசல் எது? ரசூலுல்லாஹ்ட்ட நபி தோழர்கள் வந்து கேட்கிறாங்க, இந்த பள்ளிவாசல் எது? உடனே ரசூலுல்லாஹ் அழகாக பதில் சொல்றாங்க. ஒரு தமாசோடி ரசூலுல்லாஹ் வந்து சில நேரங்கள்ல புரியக்கூடிய விதத்துல ரசூலுல்லாஹ் சொல்லி விளக்குவாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, கையில சின்ன சின்ன பொடி கல் இருக்குது, அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு, இது உனக்கு தெரியாதப்பா, என்ன பெரிய கேள்வி கேட்கிற, இறையச்சத்தின் அடிப்படையில உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல் உனக்கு தெரியாதோ? இதுதானப்பா இந்த மஸ்ஜித் நபவி தானே.
அப்ப இறையச்சத்தின் அடிப்படையில கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் எது? மஸ்ஜிது நபவி. இப்ப என்ன விளங்குது? இப்ப என்ன விளங்குது அப்படின்னா, இறையச்சத்தின் அடிப்படையில கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்றால் மஸ்ஜிது நபவி எப்படி உருவாக்கப்பட்டதோ தௌஹீதுக்காக வேண்டி, சிறுக்கை ஒழிப்பதற்காக வேண்டி, சிறுக்கு இல்லாம எப்படி கட்டப்ப அதை மாதிரி இருக்கும். மஸ்ஜிது நபவி மாதிரி கட்டணும்னா பில்டிங் அளவுல இல்ல, ஈமானிய அளவுல. மஸ்ஜிது நபவி மாதிரி நான் இதை கட்டிட்டேன், அதனால அங்க போய் தொழுதால் கூடுதல் நன்மை, அதனால இங்க தொழுதால், அந்த அடிப்படையில இல்ல. அது எப்படி ஈமானிய அடிப்படையில இறைவனுக்காக வேண்டி மாத்திரம் கட்டப்பட்டதோ அதை மாதிரி கட்டணும். இறைவன் மாத்திரம்தான் வழிபாடு செய்யப்படணும், வேற யாரும் வழிபாடு செய்யப்படக்கூடாது. அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த பள்ளிவாசல் இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்றால் அவனை தவிர வேற யாரையும் அழைக்காதீங்க. அதாவது அல்லாஹ் மட்டும்தான் அங்க வழிபாடு செய்யப்படணும், அல்லாஹ் அல்லாத வேற யாரும் வழிபாடு செய்யப்படக்கூடிய இடமாக அங்கே இருக்கக்கூடாது. இப்படி இருந்தா தான் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல். இப்போ ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் எப்ப சொல்லுவோம்? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்னா என்ன, பத்திரம் போட்டா கொடுக்க போறோம்? அல்லாஹ்வுடைய பேர்லயே பத்திரம் போட போறிய? பட்டா என்ன அல்லாஹ்வுடைய, அது நம்ம பேர்ல தான் போடுவோம். உலக சட்டமா அப்படித்தான் இருக்குது. அப்ப எப்படி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ங்கிறோம்? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்னா அது பத்திரத்தின் அடிப்படையில் அல்ல, பட்டாவின் அடிப்படையில இல்ல, அங்க செய்யப்படக்கூடிய வழிபாட்டின் அடிப்படையில். வழிபாடு என்ன? அங்க அல்லாஹ் மட்டும்தான் வழிபாடு செய்யும். அல்லாஹ் அல்லாத இன்னொரு ஆள் வழிபாடு செய்யப்பட்டால் அது அல்லாஹ்வுடைய அவனுக்கு மாத்திரம் உரிய இடம் அல்ல, வேற ஒரு ஆளும் அங்கே வழிபாடு செய்யப்படுகிறார், அங்கே சிறுக்கு வந்து. இதனாலதான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, பள்ளிவாசல் என்பது இறையச்சத்தின் அடிப்படையில் இருக்கணும். அப்ப இறையச்சத்தின் அடிப்படையில இருக்கணும் அப்படின்னா சிறுக்கே இருக்கக்கூடாது. எந்த பள்ளிவாசல் சிறுக்கே இல்லையோ அதுதான் பள்ளிவாசல். எங்கே சிறுக்கை ஆதரிக்கவில்லையோ அதுக்கு பிறகுதான் பள்ளிவாசல். சிறுக்கை ஆதரிக்கப்படுகிறது என்றால், சிறுக்கு அங்கே போதிக்கப்படுகிறது என்றால் அது இறை இல்லமே இல்லையே. இஸ்லாத்துல வந்து ரசூலா பள்ளிவாசல கட்டினாங்களே, சிறுக்கும் இருக்கட்டும் தௌஹீதும் இருக்கட்டும், இதுதான் பள்ளிவாசல் கட்டினாங்களா? மஸ்ஜித் நபவியை தான் அல்லாஹ் உதாரணமா காட்டுதான். மஸ்ஜித் நபவி என்பது சிறுக்கையும் போதித்தது, தௌஹீதையும் போதித்தது. எனவே அல்லாஹ்வுடைய பள்ளி. இப்படியா ரசூலுல்லாஹ் முன்மாதிரியா காட்டினாங்க? என்ன இறைவனுடைய பள்ளிவாசல் என்றாலேயே அங்கே சிறுக்கு இருக்கக்கூடாது. எங்கே சிறுக்கு இருக்கிறதோ, இணை இறைவன் மாதிரி இன்னொருவர் வழிபாடு செய்யப்படுகிறாரோ அது பள்ளிவாசலே கிடையாது. முதல்ல இஸ்லாத்தினுடைய அடிப்படையில ஒரு இடத்தில் தொழுவதனால பள்ளிவாசல் சில பேர் சொல்லுவாங்க. பள்ளிவாசல்னா என்ன? எங்கே பாங்கு சொல்லப்படுகிறதோ, எங்கே ஐந்து நேரம் தொழுகை நடத்தப்படுகிறதோ அதுதான் பள்ளிவாசல்.
அப்படின்னா நம்ம ஊடும் பள்ளிவாசலா? சில நேரங்களில் வீட்டுல தொழுவோம்ல, அஞ்சு நேரம் தொழுகையும் வீட்டுல தொழுதுருவோம். அதனால நாளையில இருந்து எப்ப அது பள்ளிவாசல், நீ வீட்டை காலி பண்ணு, உன் பொண்டாட்டி பிள்ளை வெளியே தள்ளு அப்படியே சொல்லுவியே. வீட்டுல தொழுதானே பெண்கள் இன்னைக்கும் கடமையான தொழுகைகளை வீட்டுல தொழுதானே செய்யறாங்க. அவங்களும் பாங்க சொல்லுவாங்களே, அவங்களும் அஞ்சு நேரம் தொழுகை தொழுகிறாங்களே. அப்ப அந்த வீடு பள்ளிவாசல் ஆயிருமா? பள்ளிவாசல் கிடையாது. அஞ்சு நேரம் எங்கே தொழுகிறோமோ, அஞ்சு நேரம் எங்கே பாங்கு சொல்லுகிறோமோ அது பள்ளிவாசல் அப்படின்னு சொன்னா உலகம் ஃபுல்லா பள்ளிவாசல் தான். நம்ம பஸ்ல போவோம், அதுல தொழுவோம். ட்ரெயின்ல போறோம், தொழுகிறோம். அப்ப என்ன செய்யறது? ட்ரெயின்ல வரும்போது ட்ரெயினை தொழுதுட்டு, எப்ப இது பள்ளிவாசல், என் வீட்டுல கொண்டு விட்டுரு, எதை நம்மளும் இல்ல ட்ரெயின் பள்ளிவாசல் இல்லப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம தொழக்கூடிய இடமெல்லாம் பள்ளிவாசல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே பள்ளிவாசல் தானே. அப்ப பள்ளிவாசல் என்றால் நம்ம அஞ்சு நேரம் எங்கே தொழுகிறோமோ அதெல்லாம் பள்ளிவாசல் அது சொல்ல முடியாது. எங்க எல்லாம் பாங்கு சொல்லுகிறோமோ அது எல்லாம் பள்ளிவாசல் கிடையாது. ஆனா பள்ளிவாசல்ல அஞ்சு நேரம் தொழுகை நடக்கும், பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லுவாங்க. அதனால பாங்கு சொல்லப்படக்கூடிய இடம், அஞ்சு நேரம் தொழுகை நடக்கக்கூடிய இடம் எல்லாமே பள்ளிவாசல் சொல்ல முடியாது. பள்ளிவாசல் என்றால் நீ தொழக்கூடிய இடம் என்றால் அங்கே சிறுக்கு இருக்கக்கூடாது. அதுதான் அளவு. சிறுக்கு இருந்தாலேயே அது பள்ளிவாசல் இல்லை. எந்த வழிபாட்டு தலம் சிறுக்கு இல்லையோ அதுக்கு பிறகுதான் பள்ளிவாசல். நபியுடைய காலகட்டத்துலங்க நிறைய வழிபாட்டு ஸ்தலம் இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல யூதர்கள் அவங்க வழிபாடு ஸ்தலம் வச்சிருந்தாங்க, கிறிஸ்துவர்கள் அவங்க வழிபாடு ஸ்தலம் வச்சிருந்தாங்க, மஜூசிகள் சொன்னோமா இல்லையா, அவங்க யாரு? நெருப்பை வணங்கக்கூடியவங்க, நெருப்பை தான் கடவுள் என்று வணங்குவாங்க, அவங்க வழிபாடு ஸ்தலம் வச்சிருந்தாங்க. நிறைய மதத்தவர்கள் நபியுடைய காலத்தில் இருந்தாங்க. ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் வழிபாட்டு ஸ்தலம் இருந்தது. ஆனா ரசூலுல்லாஹ் எல்லா வழிபாட்டு ஸ்தலத்தையும் பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய இல்லம் சொல்லல. ஏன் யூதர்கள் வழிபாடு செய்த அதை அல்லாஹ்வுடைய இல்லம் சொல்ல வேண்டியதானே? யூதர்கள் என்ன அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளலையா? அவங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவங்க தானே. கிறிஸ்தவர்கள் நபியுடைய காலத்துல அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளலையா? அவங்களும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே. அப்ப அவங்க வழிபாடு செஞ்சதை அதுவும் பள்ளிவாசல் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிட வேண்டியதானே? ஆனா அதெல்லாம் ஏத்துக்கல. அது வந்து குர்ஆன்லயே வரும், கிறிஸ்தவர்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடம், யூதர்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடம், வேற வேற பேர்ல. பள்ளிவாசல் என்றால் அங்கே ஷிர்க்கு நடக்காத ஒரு இடத்துக்கு தான் மஸ்ஜிதுங்கிற வார்த்தை பயன்படுத்துவாங்க. மஸ்ஜிதுங்கிற வார்த்தையே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எதுக்கு அந்த பள்ளிவாசல் அப்படின்னு வருதுன்னா இதுக்கு தான். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் என்றால் அதுக்கு தான். அப்ப பாக்கி உள்ளதுக்கெல்லாம் மஸ்ஜித் பயன்படுத்தி இருக்கிறாங்க. தர்காவுக்கு மஸ்ஜித்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க, அல்லது வேற வேற விஷயங்களுக்கு. அதெல்லாம் இஸ்லாம் வந்து மஸ்ஜிது பள்ளிவாசல் இறைவனுடைய இல்லம் அப்படின்னு அங்கீகாரம் கொடுக்கல. அப்ப இறைவனுடைய இல்லம்னு ரசூலுல்லாஹ் அங்கீகாரம் கொடுத்தது, மார்க்கம் அங்கீகாரம் கொடுத்தது எதுக்கு என்றால் ஷிர்க்கு இல்லாத இடம் தான். ஷிர்க்கு இல்லாத வழிபாட்டு ஸ்தலம் மட்டும்தான், அல்லாஹ் மாத்திரம் எங்கே வழிபாடு செய்யப்படுகிறதோ அது மட்டும்தான் பள்ளிவாசல்.
அல்லாஹ்வை மட்டும் வழிபாடு செய்யக்கூடிய இடம் இல்லாம மற்றவர்களும் சேர்த்து வழிபாடு செய்வார்கள் என்றால் அதுக்கு பேரு பள்ளிவாசலே கிடையாது. அதை முதல்ல விளங்கிக்கிடுங்க. பள்ளிவாசல்னா இதுதானே. சரி, இப்ப அடுத்து வந்து சிறுக்கு நடைபெறுகின்ற இடங்கள்ல தொழலாமா தொழக்கூடாதா? ஏன்னா அதுவும் பள்ளிவாசல் தானே சொல்றாங்க. ஒரு பள்ளிவாசல் சொல்றாங்க, அங்க மௌலுது ஓதுறாங்க, மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானிய ஆயிரம் தடவை அழைக்கிறாங்க, அல்லது தாயத்தை அங்க வந்து ப்ரொமோட் பண்றாங்க, தாயத்தை அணிந்து கொடுக்குறாங்க. சூனியம் இருக்கிறது, அதனால எல்லாத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும், அல்லது சூனியத்தின் மூலமாக மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்த முடியும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய ஆற்றலை மனுஷனுக்கு கொடுத்து அந்த சிறுக்கை ஒரு பள்ளிவாசல்ல ஆதரிச்சு அதை பிரச்சாரம் பண்றாங்க. அதுக்காக வேண்டிய அந்த பள்ளிவாசலை பயன்படுத்துறாங்க. இப்படின்னா இது போன்ற சிறுக்கு நடைபெறுகின்ற இடங்கள்ல அதை தொழலாமான்னா தொழக்கூடாது. ஏன் தொழக்கூடாது? முதல்ல அது பள்ளிவாசலே இல்லையே. பள்ளிவாசல் என்றால் இறைவன் மாத்திரம் வழிபாடு செய்யப்பட வேண்டும், அங்கே இறைவனுக்கு இணை கற்பிக்க கூடாது. அப்படி இருந்தா தான் பள்ளிவாசல் அப்படிதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இது பள்ளிவாசலே இல்லையே. பள்ளிவாசலே இல்லைன்னு ஆனதுக்கு பின்னாடி அதை போய் எப்படி பள்ளிவாசல் சொல்லிக்கிட்டு அங்கே எப்படி போய் நம்ம தொழ முடியும்? தொழ முடியாது. இது முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். அடுத்து ரெண்டாவது, சில பேர் இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இல்ல பள்ளிவாசல் தானே, சிறுக்கு நடந்தா உங்களுக்கு என்ன, எங்க நானும் போய் தொழலாம் அப்படிங்கிறாங்க. சரி, ஒரே ஒரு கேள்வி தான் கேட்போம், எங்கெல்லாம் தொழலாம்ல? பள்ளிவாசல் இருந்தால் அங்கு சிறுக்கு நடந்தாலும் சரி, அல்லது இதை விட பயங்கரமான பாவங்கள் நடந்தாலும் சரி, அங்க போய் தொழலாம். அப்படி தொழலாம் அப்படின்னா கோயில்ல போய் தொழலாமா? சிறுக்கு நடக்கக்கூடிய இடத்துல தொழலாம் அப்படின்னா கோயில போய் தொழலாமா? கோயில்ல உங்களுக்கு தான் தொழ அனுமதி தர மாட்டாங்கல்ல, எப்படி போய் தொழுவ? தாரான் வச்சுக்க. ஒரு இடத்துல இப்ப நாங்க இங்க முருகனை வணங்குறோம், நீ வேணா அங்க உட்கார்ந்துட்டு அல்லாஹ் வணங்கிக்க, நான் இந்த சைட முருகனை வணங்குறேன், நீ அல்லாஹ் அங்க வணங்கி, ஒரு ஆள் தாராரு கோயில வந்து நீங்க தொழுதுக்கிடுங்கன்னு தாராரு. தரக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலாம் முடியாது. அப்ப அந்த இடத்துல தொழலாமா? சில பேர் கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க, சர்ச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த சர்ச்சில் நாங்க வேணா இயேசுநாதரை வணங்கிட்டு இருக்கிறோம், நீங்க அல்லாஹ் வணங்க அப்படின்னு சர்ச்சில் போய் தொழுதுக்கு இடம் தராங்க. அங்க போய் தொழ முடியுமா? யார் யாரெல்லாம் சிறுக்கு நடைபெறுகின்ற பள்ளிவாசல்ல தொழலாம் என்று சொல்றாங்களோ அவங்கள்ட்ட இந்த கேள்வியை நீங்க கேளுங்க. அது எப்படி கோயில்ல தொழ முடியும்? அது கூடாது. சர்ச்சில் எப்படி தொழ முடியும்? அது கூடாது. ஏப்பா கூடாது? சிறுக்கு நடக்கூடிய இடத்துல தொழலாம் தானே. அது கோயிலா இருந்தா என்ன, சர்ச்சா இருந்தா என்ன, தர்காவா இருந்தா என்ன, அது என்ன? பள்ளிவாசல்ங்கிற பேர்ல இருந்தா தான் தொழலாம், வேற பேர்ல இருந்தா தொழக்கூடாது. அதுக்கு என்ன ஆதாரம்? சிறுக்கு நடைபெறுகின்ற இடத்தில் தொழலாம் என்று நீங்க ஃபத்வா கொடுத்தீங்கன்னா அது கரெக்ட் என்றால் கோயில்ல தொழலாம், சர்ச்சில் தொழலாம், எந்த இடத்துல இருந்தாலும் தொழலாம்னு சொல்லுங்க.
ஆனா கூடாதும்பாங்க. சரி, இதையெல்லாம் விட்டுருங்களேன். ஷியாக்கள் பள்ளிவாசல் தொழலாமான்னு கேளுங்க. அவங்கள்ட்ட ஷியாக்கள் இருக்கிறாங்கல்ல, இப்ப சென்னையில இருக்கு, மவுண்ட் ரோட்ல அவங்க பெரிய பள்ளிவாசலாம் கட்டியிருக்கிறாங்க. பல்வேறு இடங்கள்ல ஷியாக்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். அவங்க பள்ளிவாசலாம் கட்டியிருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசல்ல நின்று தொழ ஆ தொழக்கூடாது. அது என்னடா இது? சிறுக்கு பள்ளிவாசல்ல தொழலாம், ஆனா ஷியாக்கள் பள்ளிவாசல்ல தொழக்கூடாது. அங்க மட்டும் என்ன நடக்குது? அங்கேயும் சிறுக்கு தானே நடக்குது. முரண்பாடு, நிறைய முரண்பாடு. காதியானிகள் பள்ளிவாசல் கட்டி இருக்கிறாங்க, அந்த பள்ளிவாசல்ல போய் தொழலாமா? ஆஹ் அங்கேயும் தொழக்கூடாது. இப்ப என்ன அளவுகோலு? இந்த சுன்ன ஜமாத்துங்கிற பேர்ல சிறுக்கு நட அதுல மட்டும்தான் தொழ அதுல மட்டும்தான் தொழலாம். காதியானி பள்ளிவாசல் தொழக்கூடாது, ஷியாக்கள் பள்ளிவாசல்ல தொழக்கூடாது, அல்லது சர்ச்சில் கோயில்கள்ல சிறுக்கு நடக்கக்கூடிய இன்ன இடத்துல தொழக்கூடாது. ஆனா இவங்க பள்ளி, இது சரியான பத்துவாவா? முரண்பாடான ஒரு பத்துவா இல்லையா? மார்க்கத்துக்கு எதிரான ஒரு பத்துவா இல்லையா இது? சிறுக்கு நடக்கக்கூடிய இடத்தில் அது பள்ளிவாசலாக இருந்தாலும் சர்ச்சா இருந்தாலும் கோயிலாக இருந்தாலும் அல்லது வேற எந்த வழிபாட்டு தலமா இருந்தாலும் தொழக்கூடாதுன்னா எல்லா வழிபாட்டு தலமும் தொழக்கூடாதுன்னு சொல்லுங்க, அது கரெக்டு. ஆனால் இங்க தொழக்கூடாது, இந்த சிறுக்கு நடக்கக்கூடிய இடத்துல தொழக்கூடாது, இந்த சிறுக்கு நடந்தா தொழலாம் அப்படின்னா இது முரண்பாடுல. சரி, இப்போ கோயில்ல தொழக்கூடாது என்றால் ஷியாக்கள் பள்ளிவாசல் தொழக்கூடாதுன்னா அதுக்கு என்ன ஆதாரம், என்ன ஹதீஸ்? கேளுங்க, திரும்ப கேளுங்க. அதுக்கு என்ன ஆதாரமோ அதே ஆதாரம் தான். முஸ்லிம்கள் பள்ளிவாசல் என்று கட்டி வைத்து அங்கே இணை கற்பித்தால் அந்த பள்ளிவாசலையும் தொழக்கூடாது. இணை, ஏன்னா அது பள்ளிவாசலே இல்லை. பள்ளிவாசல் என்றால் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இறைவன் மாத்திரம்தான் வழிபாடு செய்யப்பட வேண்டும். இறைவன் அல்லாத மற்றவர்கள் வழிபாடு செய்யப்படுகிறார்கள் என்றால் அது இறைவனுக்கு சொந்தமான இல்லம் அல்ல, பைத்துல்லா கிடையாது, அல்லாஹ்வுடைய இல்லம் கிடையாது. அது அது இறைவன் அல்லாத மற்றவருடைய இல்லம். அதுதான் மேட்ரு. ஒண்ணு வேண்டாங்க, சாதாரணமா புரியும். ஏன் வீடுங்கிறேன், ஏன் வீடுனா எதை வச்சு சொல்லுவேன்? இது என்னுடைய கட்டடம், இது என்னுடைய பில்டிங், எதை வச்சு சொல்லுவேன்? அந்த பில்டிங் என் பேர்ல இருக்கும், பட்டா என் பேர்ல இருக்கும், எல்லாமே என் பேர்ல இருக்கும், எல்லாமே என் பேர்ல இருக்கிறதுனால இது என் இல்லம். இன்னொரு இடம் உங்க பேரும் அதுல இருக்குது, என் பேரும் அதுல இருக்குது, அந்த பத்திரத்துல உங்க நாலு பேர் இருக்குது, என் பேரும் அஞ்சாவது இருக்குது. இது என் இடம் மட்டும் சொல்ல முடியுமா? இது எனக்குள்ள இடம் மட்டும் சொல்ல முடியுமா? என்ன கேட்பீங்க? பட்டாவை காட்டுறா, அது அவர் பேர் இருக்க இவர் பேர் இருக்க, பின்ன என்ன உனக்குள்ள இடம் மட்டும் சொன்ன? சாதாரணமா. அப்ப ஏன் இடம் என்று நான் சொல்வதாக இருந்தால் அது எனக்கு மட்டும் இருக்கணும். எல்லாத்துக்கும் சேர்ந்து இருந்தால் பத்தோடு பதினொன்னு, அவ்வளவுதான். ஏன் இடம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய இடம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது அப்படின்னா அல்லாஹ் மட்டும்தான் வழிபாடு செய்யப்படணும். வேற யாரும் அங்க வழிபாடு செய்யப்பட்டால் அது அல்லாஹ்வுடைய இடம் இல்லை, பள்ளிவாசல் இல்லை. சிம்பிள் லாஜிக் அது. அதனால பள்ளிவாசல் என்றாலேயே இணை கற்பிக்கப்படுகின்ற அந்த இடம் என்பது அது பள்ளிவாசல் கிடையாது. அங்க போய் நம்ம தொழணும்னு அவசியம் இல்லை, தொழ தேவையில்லை, மற்ற இடத்துல எங்கனாலும் தொழுது போய்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த செய்தியில இருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். அடுத்து இன்னொன்னு என்ன, இணை வைக்கக்கூடிய இமாமுக்கு பின்னால் நின்று அதுவும் தொழலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. தொழக்கூடாதுதான். நீங்க திரும்ப ஒரு கேள்வி கேளுங்க. ஒரே ஒரு கே எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்டால் ஆன்சர் வந்துடும். என்ன கேள்வி? சரிப்பா, இணை வைக்கக்கூடிய இந்த அசரத்து இருக்கிறாரு, தர்காவை ஆதரிக்கிறாரு, தாயத்தை போடுறாரு, சூனிய நம்பிக்கையில இருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய ஆற்றல் மனுஷனுக்கு இருக்குது, அவுலியாவுக்கு இருக்குது, நாதாவுக்கு இருக்குது அப்படின்னு பிரச்சாரம் பண்றாரு. அதானே சிறுக்கு. இப்படி பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த இமாம் வந்து சிறுக்கு என்ற பாவத்தை செய்கிறார். அவருக்கு பின்னால் நின்று தொழக்கூடாதுங்கிறோம். தொழலாம் நீ சொல்றியா? ஒண்ணு செய்வோம், நாளைக்கு ஒரு பூசாரி கூட்டு வந்துருவோம், அவருக்கு நல்ல அழுகும் சுறாவெல்லாம் சொல்லி கொடுத்துருவோம். அந்த பூசாரி லொகருங்க தொழட்டும், அசருக்கு கோயில் போய் பூஜை பண்ணட்டும், அவர் அவருக்கு பின்னால தொழலாம். அதெல்லாம் கூடாது அப்படிங்கிறீங்க. ஏன்? என்னப்பா இது? அப்ப இது என்ன விளக்கு நீங்க சொல்றீங்க? சிறுக்கு வைக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு பின்னால் நின்று தொழக்கூடாது அப்படின்னு சொன்னா சாமியாருக்கு பின்னால பூசாரிக்கு பின்னால் நின்று ஏன் தொழக்கூடாது? அது மட்டும் கூடாது, இது மட்டும் கூடும்னா முரண்பாடு தானே. சரி, அது கூடாதுங்கிறீங்கல்ல, அதுக்கு என்ன ஆதாரம்? ஒருவர் வந்து பூசாரிக்கு பின்னால் நின்று தொழக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கு என்ன ஆதாரம் கேளுங்க, திரும்ப அவர்கிட்ட கேளுங்க, அதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு என்ன ஆதாரமோ அதே ஆதாரம் தான் ஒரு முஸ்லீம் இணை வைத்தாலும் அவருக்கு பின்னால் நின்று தொழக்கூடாது. பேருக்கு முஸ்லீம், பேருக்குத்தான் அவர் முஸ்லீமா இருக்கிறாரே தவிர அவர் செய்யக்கூடிய அனைத்தும் சிறுக்காக இருக்குது. இணை என்ற பாவத்திலே செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்ப இணை என்ற பாவத்தை அவர் செய்கிறார் என்றால் அவருக்கு பின்னால் நின்று எப்படி தொழ முடியும்? பேரை வச்சுக்கிட்டா முஸ்லீமும் முஸ்லீம் எல்லாம் சொல்லுவிய. ஒரு ராமசாமி இருக்கிறாரு, அவர் வந்து கோயில பூசாரியா இருக்கிறாருன்னா அவரு பின்னால் நின்று தொழக்கூடாதா? அதே மாதிரி அப்துல் காரு கோயில பூசாரியும் பண்றாரு, இங்கேயும் தொழ வைக்கிறாருன்னா அவருக்கு பின்னால் நின்று தொழலாமா? பேரை வச்சால் கூடும் கூடாது முடிவெடுக்கிறது. அவர் செய்யக்கூடிய செயல், அவர் இணை வைக்கிறார் என்றால் அந்த இணை என்ற பாவத்திற்கு நாம துணை போறோங்கிற அடிப்படையில் இல்ல, அவரை இமாமாக ஆக்க முடியாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உங்களில் ஒருவர் இமாம செய்யட்டும். நேரம் இதா ஹலரத்தி சலாத்து, தொழுகையினுடைய நேரம் உங்களுக்கு வந்து விட்டது என்றால் உங்களில் ஒருவர், உங்கள ஒரு ஆள்னா யாரு? யாரை சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? சஹாபாக்களை தானே சொன்னாங்க, மூமின்களை தானே சொன்னாங்க, மூமின்களை அல்லாத முஷ்ரிக்கியா சொன்னாங்க. உங்கள ஒரு ஆள் இமாம செய்யட்டும், உங்கள ஒரு ஆள் வாங்க சொல்லட்டும், இதெல்லாம் யாரை சொன்னாங்க? சிறுக்கு வைக்கக்கூடிய ஆளையா சொன்னாங்க. அபு ஜஹல் நீ வந்து வாங்க சொல்லிக்க, உத்துபாவே நீ வந்து இமாம், அதான் அப்படியே எடுப்பீங்க. உங்கள ஒரு ஆள் இமாம செய்யட்டும்னா யாரு? அபு ஹுரைரா செய்யட்டும், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செய்யட்டும், அலி மூமினை தானே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முஷ்ரிக்கியா சொன்னாங்க.
அப்ப தொழுகையில் நடத்துவதற்கு ரசூலுல்லாஹ் சொன்ன தகுதி என்ன? ஈமான் இருக்கணும், சிறுக்கு இருக்கக்கூடாது, அதான் தகுதி. அப்ப அந்த அடிப்படையில ஒருவர் இணை என்ற பாவத்தை செய்கிறார் என்றால் அவருக்கு பின்னால் நின்று தொழ முடியாது என்று இஸ்லாம் சொன்னதுனாலதான் நாம சொல்றோமே தவிர மற்றபடி வேற எந்த நோக்கமும் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, கடைசியாக ஒரு ஆளுடைய பாவம் இன்னொரு ஆளு சுமக்க மாட்டார்னு ஆயத்து இருக்குதுல்ல, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஒரு ஆளை இமாமாக வைக்கலாமா வைக்க கூடாதா அப்படிங்கிறதுக்கும் அவருடைய பாவத்துக்கு நான் துணை போகிறேன் அல்லது பாவத்தை சுமக்கிறேன் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தம். இது நேருக்கு நேர ஏதாவது தொடர்பு இருக்குதா? சம்பந்தம் ஒரு சம்பந்தமும் இல்லையே. என்ன அவரை நான் இமாமா ஏற்கிறேன் என்றால் என்னுடைய தலைவனாக ஏற்கிறேன்னு அர்த்தம். தொழுகைக்கு அவரை முன்மாதிரியாக நான் ஏற்கிறேன்னு அர்த்தம். அப்படி ஏற்கிறதுன்னா அவரு என்ன தொழுகையில என்ன சிறுக்கா வைக்கிறாரு? தொழுகையில அவர் சிறுக்கு வைக்கலையே, தொழும்போது அவர் இணையும் வைக்கலையே, தொழும்போது ஒரு கல்லை வணங்கலையே, ஒரு மண்ணை வணங்கலையே, வேற யாரையும் அல்லாஹ் தான் வணங்குறாரு. ஆனால் அவர் வேற வேற நேரத்துல இணை என்ற பாவத்தை செய்ததுனால அவருக்கு பின்னால் நின்று தொழக்கூடாது. இந்த ஆயத்து வந்து தொழலாம் எங்க அங்கீகரிக்குது? இந்த ஆயத்திற்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஒரு சம்பந்தமும் கிடையாது. அதனால இந்த ஆயத்தை வைத்து கொண்டு தொழலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பூசாரிக்கு பின்னால் நின்று தொழுவுங்க, ஃபாதருக்கு பின்னால் நின்று தொழுவுங்க, சர்ச்சில் இருப்பாங்களா இல்லையா அவரை கூட்டு வச்சு அவங்களுக்கு பின்னால் நின்று தொழுவுங்க. என்ன சொல்லுவாங்கன்னா குரான் ஓதுற, எவ்வளவு அற்புதமா குரான் ஓதுறாங்க. நீங்க யூடியூப்ல நீங்க அடிச்சு பாருங்க, ஒரு மாற்று மத சகோதரர்கள் குரானை அவ்வளவு தெளிவாக நம்மளை விட உச்சரிப்போடு ஓதுறாங்க. அப்ப அவங்கள நின்று தொலை வைங்களேன் அப்படின்னா அது மட்டும் கூடாதுங்கிறிய. அப்ப அதனால இது தப்பான ஒரு வாதம், சரியான ஒரு வாதம் அல்ல. குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரான ஒரு வாதம். சிறுக்கு வைக்கக்கூடிய பள்ளிவாசல்லையோ அல்லது சிறுக்கு வைக்கக்கூடிய இமாமுக்கு பின்னால் நின்று தொழ முடியாது என்பதுதான் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய அடிப்படையான விஷயம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.